வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நீ நான் காதல் சீரியல் நடிகைக்கு கிராண்டாக திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. அவங்க யார் என்னென்ற முழு விவரத்தை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. விஜய் டிவியில் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாகிற நீ நான் காதல் சீரியலில் lavanya ன்ற கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்க தான் madhumitha இளையராஜா அவங்க. madhumitha இளையராஜா அவங்களுக்கு தான் இன்றைக்கி கிராண்டாக சென்னையில் திருமணம் நடந்திருக்கு. விஷ்ணுன்றவங்களோட தான் madhumitha இளையராஜா அவங்களுக்கு இன்றைக்கி திருமணம் நடந்திருக்கு. madhumitha அவங்களுக்கும் விஷ்ணு அவங்களுக்கும் எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் எங்கள் திருமண வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். இதே போல் வள்ளியின் வேலன் சீரியலில் ஹீரோயினாக நடிக்கிற ஸ்ரேயா அவங்களும் தன்னோட பிறந்த நாளை இன்றைக்கி கொண்டாடி இருக்காங்க. அவங்களோட கணவர் சித்து அவர்கள் துபாய் கூட்டிகிட்டு போய் ரொம்ப கிராண்டாக இவங்களோட பிறந்த நாளை கொண்டாடி இருக்காங்க. அந்த புகைப்படங்களையும் இப்போ ஷேர் பண்ணியிருக்காங்க. சன் டிவியில் ஆனந்தராகம் சீரியலில் நடித்த சங்கீதா அவங்க தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத ஹாப்பி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சங்கீதா அவங்களோட கணவர் தான் ரெடின் கிங்ஸ்லி அவங்க. இப்போது இந்த ஹாப்பி நியூஸை இவங்க ஷேர் பண்ணது அடுத்து இப்போது பலருமே இவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. எல்லோருக்குமே தமிழ் சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.